வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இன்று தந்தை பெரியார் அவர்களுக்கு நமது தளபதி அவர்கள் தமிழக மக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக
இன்றைக்கி எல்லா தொகுதியிலேருந்து எல்லோரும் வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் வந்து கட்சியோட வளர்ச்சி என்னங்கிறத வந்து எல்லோரும் பார்த்துட்ருப்பாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம்.
சார் வணக்கம் சார். இப்போ பெரியாருக்கு வந்து மாலை அணிவித்திருக்கீங்க.
வணக்கம் சொல்லுவோம். ஸோ தளபதி கட்சி மூலியமானு சொல்லுவோம்.
தளபதி தளபதி வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார்.
ஓகே ஓகே ஓகே. இன்று தந்தை பெரியார் அவர்களுக்கு நமது தளபதி அவர்கள் தமிழக மக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக காரைக்கால் மாவட்டத்தில் நல்ல விதமாக கொண்டாட சொன்னாங்க. நாங்கள் எல்லா தொகுதி நிர்வாகிகள், தொகுதி உறுப்பினர்கள், நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து நல்ல விதப்படியாக இந்த பிறந்த நாளை கொண்டாடுறோம். இந்த கட்சி வளர இந்த காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த எல்லாரும் பாடுபடும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார். நீங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
இன்றைக்கி தந்தை பெரியாரோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கி எல்லா தொகுதியிலேருந்து எல்லோரும் வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் வந்து கட்சியோட வளர்ச்சி என்னங்கிறத வந்து எல்லோரும் பார்த்துட்ருப்பாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு பெரிய தலைவர்கள், அதாவது இத்தனை இந்த எல்லா தலைவர்களுக்கும் நம்ம வந்து ஏன் வந்து சிறப்பிக்கிறோம் அப்படின்னா, அது இவங்களோட பின்பற் பின்பற்றதை பத் அவங்களோட செயல்பாடை வச்சு தான் நம்ம தலைவரும் வந்து கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதனால தான் இந்த விஷயம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதிக்கு வீர வணக்கம், சமூக நீதிக்கு வீர வணக்கம்.